இந்த செய்தியை வழங்குபவர்கள்
எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். Contact V C C Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
புதுச்சேரியில் ஜூலை ஒன்றாம் தேதி அமலாக உள்ள புதிய சட்டங்கள் குறித்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா தலைமையில் காவல்துறையினருக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆங்கிலேயர் ஆட்சியில் கடந்த ஆயிரத்து எட்நூற்று அறுபதில் கொண்டுவரப்பட்ட இந்திய குற்றவியல் சட்டம், ஆயிரத்து எட்நூற்று தொண்ணூற்றி எட்டில் கொண்டுவரப்பட்ட குற்றவியல் நடைமுறை சட்டம், ஆயிரத்து எட்நூற்று எழுபத்தி இரண்டில் கொண்டுவரப்பட்ட இந்திய சாட்சிய சட்டத்திற்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சன்க்ஷவா ஆகிய மூன்று சட்டங்கள் கொண்டுவரப்பட்டன. பல்வேறு மாற்றங்கள், புதிய பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ள இந்த சட்டம் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் புதுச்சேரியில் அமலாகிறது. இதற்கான விழா நடத்தவும் அனைத்து காவல் நிலையங்களிலும் சட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த அந்தந்த பகுதி முக்கியதாரர்கள், சுய உதவிக்குழுக்கள் அழைத்து நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் புதிய சட்டங்கள் குறித்து புதுச்சேரியில் I P S அதிகாரி முதல் கான்ஸ்டபிள் வரை ஆயிரத்து ஐநூறு பேருக்கு பயிற்சிகள் அளிக்கப்பட்டுள்ளது. புதிய சட்டம் அமல்படுத்தும் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் குறித்தும் சட்ட ஒழுங்கு போலீசாருக்கு முதுநிலை காவல்துறை கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா ஆலோசனை வழங்கினார். இதில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், காவல்துறை கண்காணிப்பாளர்கள் பக்தவச்சலம், வீரவல்லவன், செல்வம், ஜிந்தா கோதண்டராமன், மோகன்குமார், ஆய்வாளர்கள் கண்ணன், செந்தில்குமார், பாலமுருகன், ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.